கவிஞர் மன்றத்தில் இந்த குழுவில் இருப்பவர்கள் இணைந்து இந்த நிகழ்ச்சியை பெரு வெற்றியாக்கியிருக்கிறீர்கள். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தருமபுரி எப்போதும் தமிழில் உயர்ந்த ஒரு மண் இது. ஔவை தமிழ் வளர்த்ததைப் போலவே தருமபுரி மண்ணில் ஆதிகாலம் தொட்டே தமிழ் வளர்த்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் இப்பொழுது தமிழ் கவிஞர் மன்றம் 360 டிகிரியும் சுற்றி சுழன்று தமிழ் வளர்த்து கொண்டிருக்கிறார். அந்த சுற்றி சுழன்று தமிழ் வளர்த்து கொண்டிருந்தவர்களில் நம் முன்னோர்களும் இருந்திருக்கிறார்கள். தருமபுரி மண்ணில் இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய நூல்களையும் இந்த தமிழ் கவிஞர் மன்றம் அவ்வப்போது அறிமுகம் செய்திருக்கிறது. அந்த வரிசையில் தான் இன்றைக்கு தகடூரான் அவர்களுடைய அறிவியல் அரிச்சுவடி என்கின்ற நூலை அறிமுகம் செய்யுகிற வாய்ப்பை எனக்கு தமிழ் மகன் இளங்கோ ஐயா அவர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறார். அந்த வகையில் இந்த தமிழ் கவிஞர் மன்றத்திற்கு எனது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தகடூரான் என்றாலே எனக்கு எப்போதும் என் உடல் சிலிர்த்து விடுவதுண்டு. அந்த பெயரை கேட்டாலே நான் எப்போதும் மகிழ்ச்சி அடைவது. காரணம் ஒன்றே ஒன்றுதான், நான் பிறந்த மண்ணில் அவள் முதல் ஆசிரியர். அந்த அந்த செயல் எனக்கு எப்பொழுதுமே மகிழ்ச்சி ஊட்டக்கூடியது. அவரை பற்றி 2008ஆம் ஆண்டு நான் நடத்தி கொண்டிருந்த வணக்கம் அச்சு பத்திரிகையில் ஒரு முழு பக்க அளவிற்கே அவரை பற்றி நான் எழுதியிருந்தேன். யார் இந்த தகடூரான் என்ற கேள்வி எழுகிற பொழுதெல்லாம், இப்படிப்பட்ட ஒரு தமிழ் அறிஞர், இப்படிப்பட்ட ஒரு இலக்கியவாதி நம் மண்ணில் இருந்திருக்கிறாரா? இந்த தமிழ் சமூகத்திற்கு இப்போது இருக்கக்கூடிய தலைமுறைக்கு இது தெரியுமா என்று கேட்டால் கொஞ்சம் குறைவுதான். இந்த தருமபுரி தமிழ்க்கவிஞர் மன்றம் இந்த தகடூரானை முன்னெடுத்து அவ்வப்போது இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்துவது என்பதே பெரும் பேறு. நாம் எப்போதும் தமிழ் கவிஞர் மன்றத்திற்கு நன்றி செலுத்துவர்களாக நாம் இருக்கிறோம். இந்த தகடூரானை பற்றி சொல்வதென்றால் நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். அரூர் பகுதி பொம்பிடியிலுடையவருடைய பூர்வீகம் இருந்து தருமபுரியில் 3 வயதிலிருந்தே இந்த மண்ணில் தருமபுரியில் காமாட்சி அம்மன் இந்த தெருவிலே இவர் வளர்ந்து இந்த பகுதியில் இருந்து மெல்ல மெல்ல தன்னுடைய ஆசையை, தன்னுடைய விருப்பத்தை, தன்னுடைய எண்ணத்தை செயலாக்கி ஒரு ஆசிரியராகவே இவர் மலர்கிறார்.
இந்த உலகத்தில் எல்லா பணியை விட மிகச்சிறந்த பணி ஆசிரியர் பணிதான். ஏனென்றால் தன்னுடைய எண்ணத்தை உலகத்துக்கு வெளிப்படுத்துகிற சக்தி அந்த ஆசிரியர்களுக்குத்தான் இருக்கு. இந்த சமுதாயத்தை வடிவமைக்கிற பணி, இந்த சமுதாயத்தை ஒழுங்குபடுத்துகிற பணி, இந்த சமுதாயத்தை எப்படியெல்லாம் மாற்ற வேண்டுமோ அத்தகைய மாற்றத்தை எல்லாம் கொண்டு வருகிற சக்தி இந்த ஆசிரியர் பணிக்கு உண்டு. அப்படித்தான் ஒரு தொடக்கப்பள்ளி ஆசிரியராக இவர் முதல் முதலில் தன்னுடைய பணியை ஆரம்பிக்கிறார். அதுவும் 1954 கூத்தப்பாடி மண்ணில். இந்த மண்ணில் தான் முதல் முதலாக தன்னுடைய பணியை ஆரம்பிக்கிறார். அந்த இடத்தில் அகர முதல எழுத்தை ஆரம்பித்த அந்த மனிதர் அந்த கூத்தப்பாடி மண்ணில் திருக்குறள் வளர்த்திருக்கிறார். எப்போதும் அங்கே திருக்குறள் பாடம் நடத்துவாராம், அங்கே திருக்குறள் எழுதி போடுவாராம், அங்கே திருக்குறளை சொல்லிக் கொடுப்பார். எங்கே? தொடக்கப்பள்ளியில். தொடக்கப்பள்ளியிலேயே திருக்குறளை வளர்த்த அந்த தமிழ் மகனாரினுடைய அடிச்சுவடி, அரிச்சுவடி, அங்கே அவர் போட்ட விதை இன்றைக்கு கூத்தப்பாடி என்கிற மண் இந்த உலகம் முழுவதும் பரவியிருக்கு. அந்த அகர முதல எழுத்தை அங்கே சொல்லிக் கொடுத்த மண்ணில் தான் அந்த மண் வளர்ந்திருக்கிறது. அவர் அந்த இடத்திலே அவர் விதை போட்டிருக்கிறார், மொழிக்கு விதை போட்டிருக்கிறார், அகர முதலத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். அன்றைக்கு அவர் சொல்லிக் கொடுத்த திருக்குறளைப் போலவே எங்களுடைய கிராமத்தில் 1330 குறட்பாக்களையும் ஒப்புவிக்கக்கூடிய குழந்தைகள் இங்கே இருக்கிறார்கள். ஆசிரியர் இருக்கிறார்கள். 750 குறள் சொல்லுகிற குழந்தைகள் இருக்கிறார்கள். நான் என்னை பற்றி நான் பெருமையாக சொல்வதற்காக இல்லை. நான் அங்கே கலைநகர கல்வி நிலையம் வைத்திருந்தேன். ஒரு குறள் சொன்னால் 2000 வருடம், 2000 திருக்குறள் திருவள்ளுவருக்கு சிலை அமைத்த காலத்தில் அது 2000 வருடத்திலேயே ஒரு குறள் சொன்னால் 1 ரூபாய் தருவேன். 1330 குறளையும் சொல்லி அந்த குழந்தைகள் 750 குறள், 500 குறள் எல்லாம் சொல்லி தமிழ் வளர்ந்தார்கள். அதற்கான அடிச்சுவடி எது என்று சொன்னால் இவர் போட்ட விதை. அது வளர்ந்தது, வளர்ந்திருக்கிறது. இன்றைக்கு எல்லா துறையிலும் வளர்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தமிழ் மகன் அந்த தகடூரான் எங்கே இலக்கியத்தை ஆரம்பித்தார் என்றே தெரியும். அவர் பட்டதாரி ஆசிரியராக இங்க வந்த பொழுது ஆரம்பித்தாரா அல்லது கூத்தப்பாடியில் இருக்கும் பொழுதே ஆரம்பித்தாரா என்றே தெரியவில்லை. ஆனால் அவருடைய சிறுகதைகளில் ஒகேனக்கல் இருக்கிறது, கூத்தப்பாடி இருக்கிறது, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மஞ்சம் மடுவு இருக்கிறது, அந்த பகுதியில் வாழ்ந்த காலத்தினுடைய காலத்தையெல்லாம் அதில் பதிவு பண்ணியிருக்கிறார் என்றால் அவர் அங்கேயே துவக்கியிருக்க வேண்டும், அந்த காலத்திலேயே துவக்கியிருக்க வேண்டும். எத்தனை நூல்களை எழுதினார்? அப்பப்பா, 50 நூல்களுக்கு மேல் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இன்னும் அடையாளம் காணப்படாத நூல்கள் இன்னும் எத்தனை இன்னும் வெளிவராது இருக்கிறது என்றே தெரியவில்லை. தகடூரான் அறக்கட்டளை, அங்கே தகடூரான் தமிழ் அறக்கட்டளை இப்போதுதான் அதை பதிப்பித்துக் கொண்டே இருக்கிறது. இன்னும் அவருடைய நூல்கள் வெளிவந்து கொண்டே இருக்கிறது. நான் ஒரு காலத்தில் இவருடைய புத்தகங்களை தேடி தேடி அலைந்தேன்.
தருமபுரியில் இருக்கக்கூடிய அதியமான் பேலஸ், அதியமான் அரங்கத்தில் ஒரு சிறிய நூலகம் இருக்கும். கண்ணாடி அறை போட்ட ஒரு நூலகம். அந்த அதியமான் அரண்மனையில் ஒரு நாள் பார்த்த பொழுது புத்தகங்கள்லாம் இருந்தது. ஆனால் அதை வெளியே எடுத்து கொண்டு வருவதற்கு அனுமதி கிடையாது. அங்கே தேடினேன், எனக்கு கிடைத்தவைகள் எல்லாம் இன்றைக்கும் சேர்த்து வைத்திருக்கிறேன். உங்களுக்கு ஒரு சில புத்தகங்களை மட்டும் நான் இங்கே அறிமுகப்படுத்துகிறேன். இவருடைய தாய் உள்ளம் இது. இப்போது அண்மையில் நூலக புத்தக கண்காட்சியில் கிடக்கவில்லை. இன்னும் நூல்கள் எல்லாம் என்னுடைய வீட்டில். சேரும் சோறும் என்கிற புத்தகம் இது. சிற்பி என்கிற புத்தகம் இது. இதில் தான் சிறுகதைகள், ஒகேனக்கலனுடைய பல விஷயங்கள் இதில் இருக்கு. இது காத்தவராயன், இந்த புத்தகம் இருக்கு. அபாய அறிகுறிகள், இது தகடூர் தலைவன். மிக மிகச் சிறப்பான புத்தகமாக அடையாளம் காணப்படுகிற எரி அம்பு இது. ஒரு மத்தாப்பு மலராகிறது. இது உதயசூரியன். இவர் யாருக்காக எல்லாம் எழுதியிருக்கிறார்? சிறுகதை எழுதியிருக்கிறார், புதினம் எழுதியிருக்கிறார், சிறுவர் புதினம் எழுதியிருக்கிறார், திறனாய்வு எழுதியிருக்கிறார், நாடகம் எழுதியிருக்கிறார், மருத்துவத்துறை பற்றி எழுதியிருக்கிறார், கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். இவர் சொல்ல போனால் இவர் தொடாத இலக்கிய துறைகளே கிடையாது. ஒரு சாதாரண எழுத்தாளர் கட்டுரையில் ஆரம்பிக்கலாம் அல்லது காதல் கவிதைகள் ஆரம்பிக்கலாம். ஆனால் இவர் எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கிறார் என்றே தெரியவில்லை. தொடாத துறைகளே கிடையாது. அத்தனை தலைப்புகளிலும் எழுதியிருக்கிறார். கட்டுரை, நாடகம், சிறுகதை, மொழியாக்கம், தன்னுடைய வாழ்வியல் குறித்தெல்லாம் கூட இவர் புத்தகத்தை அறிவித்திருக்கிறார். எப்படிப்பட்ட ஒரு தமிழ் அறிஞர் இந்த மண்ணில் இருந்தது நமக்கெல்லாம் பெருமை. அவர் வழி நாம் தோன்றி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவரை பற்றிய அவருடைய நூலை நாம் இங்கே அறிமுகப்படுத்துவதற்காகத்தான் இந்த நல்ல நாளில் நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். அவருடைய புத்தகம்தான் நான் சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நாளைக்கு நீங்கள் மிகப்பெரிய பணியை வைத்திருக்கிறீர்கள். அந்த பணி குறித்தும் இங்கே உரையாட வேண்டியிருக்கிறது. அதனால் அறிவியல் அரிச்சுவடி என்பதுதான் அவருடைய புத்தகம். சிறுவர்களுக்காக பாடல் எழுதியிருக்கிறார், சிறுவர்களுக்காக நாடகம் எழுதியிருக்கிறார், சிறுவர்களுக்கான ஒரு கதைகள் எழுதியிருக்கிறார். சிறுவர்களுக்காக கட்டுரை எழுத முடியுமா? நாமெல்லாம் நிலவை பார்த்து பாட்டி வடை சுட்ட கதையையே பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இவர் உண்மையை விளக்குகிறார். இவர் அடிப்படையில் இவர் புரட்சியாளர், அடிப்படையில் பெரியாரியத்தை மேற்கொண்டவர். அதனால்தான் இவர் உண்மையை விளக்க வேண்டும் என்பதற்காகத்தான், உண்மையை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அறிவியலுடைய உண்மைகளை இந்த நூலில் பதிவு செய்திருக்கிறார், குறிப்பாக சிறுவர்களுக்காக.
இன்றைய கால சிறுவர்கள் முழுமையாக இந்த உலகத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வானம் என்றால் என்ன? வானத்தில் என்ன இருக்கிறது? விண்மீன்கள் பற்றி பேச வேண்டும், சூரியனை பற்றி பேச வேண்டும், நிலவை பற்றி பேச வேண்டும், அண்டத்தை பற்றி பேச வேண்டும். அதற்கு அப்பால் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அறிவியல் பூர்வமாக தெரிந்து கொள்ள, வெறுமனே விஷயங்களை தெரிந்து கொள்வதல்ல, அதை விளக்குவதற்கான புத்தகம் ஒவ்வொன்றை பற்றியும் அவ்வளவு அழகாக இதில் சொல்லியிருக்கிறார். இந்த புத்தகம் வெளியிட்டிருப்பது தேன் தமிழ் புத்தகம், தேன் தமிழ் பதிப்பகம். நான் ஒன்றை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், இவ்வளவு புத்தகத்தை அந்த காலத்தில் எப்படி எழுதியிருக்க முடியும்? இப்போது கோகுல் காளியப்பன் இருக்கிறார், நமக்கெல்லாம் நிறைய புத்தகங்களை பதிவு செய்கிறார், திருப்பதிப்பகம் இருக்கிறார். இவருடைய நண்பர் சேலத்தில் இருந்திருக்கிறார். தேன் தமிழ் பதிப்பகம், அங்கே புத்தகங்கள் மட்டுமல்ல பத்திரிகைகளும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் தான் இவருடைய கட்டுரைகள், கவிதைகள் எல்லாம் கூட வெளிவந்திருக்கிறது. அவருடைய நண்பர் தேன் தமிழ் பத்திரிகை, அப்பெல்லாம் நமக்கு தெரியும் தேன் தமிழ் உரை என்று நமக்கு ஒரு புத்தகம் வரும். படிக்கிற காலத்தில் தேன் தமிழ் உரை படித்திருப்போம். அதையெல்லாம் வெளியிட்டவர்கள் அவர்கள். அவருடைய நண்பர்கள் தான் இந்த புத்தகங்களை, ஒரு அரிய புத்தகங்களை எல்லாம் வெளியிட்டார். இப்போதெல்லாம் நமக்கு ஒரு கோபம் கூட உண்டு. நண்பர்கள் அதிகமாக எழுதினால் நமக்கு சில பேருக்கு கோபம் வந்துவிடும். ஆனால் அந்த காலத்தில் பாருங்கள், மனிதர்கள் சக நண்பர்களை எப்படியெல்லாம் முன்னேற்றி இருக்கிறார்கள். அந்த அரிய பண்புதான் தமிழ் வளர்த்து, மொழி வளர்த்திருக்கு. ஒரு மொழியினுடைய நோக்கமே அதுதான், வாழ்வினுடைய நோக்கம்தான் தான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் எல்லா வகையிலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிற பொழுதுதான் எல்லோரும் வளர்வார்கள். ஒருவர் முன்னேறுங்கிற பொழுது ஒருவரை அடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த எண்ணம், நான் வளர்கிறேன், நீங்கள் வளர வேண்டும், இந்த சுற்றத்தார் வளர வேண்டும், எல்லோரும் அகமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் நண்பர்களுக்கு இருந்திருக்கிறது. அந்த நண்பர்கள் தான் இவர் இவ்வளவு பெரிய படைப்புகளை எல்லாம் தந்திருக்கிறார். அந்த தேன் தமிழ் புத்தகம் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது 97ஆம் ஆண்டு, கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு முன்பு அந்த காலத்தில் எழுதியிருக்கக்கூடிய புத்தகம். இதில் 6 தலைப்புகள் இருக்கிறது. அறிவியல் என்றால் என்ன, அறிவியலினுடைய உண்மைகள் என்ன, அண்ட சராசரியை பற்றி எழுதியிருக்கிறார் 2வது தலைப்பு. அதில் காற்று, ஓசோன் மண்டலம் இதை பற்றியெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்ததாக பூமி, பூமியை பற்றியுடைய சிறப்புகள் எல்லாம் அதில் தொடர்ச்சியாக வருகிறது. அதற்கடுத்ததாக கதிரவனை பற்றி எழுதியிருக்கிறார். கதிரவன், பூமியில் சூரிய குடும்பங்கள் பற்றியெல்லாம் எழுதியிருக்கிறார். இன்றைக்கு அவர் எழுதி இருந்திருந்தால் சூரியன் கதிரவனை பற்றி ஆதித்யா எழுதியிருப்பார், ஆதித்யா L1 பற்றி எழுதியிருப்பார். எந்த அளவிற்கு அறிவியல் வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை எல்லாம் குறிப்பிட்டிருப்பார். அதை தான் அவர் அவ்வளவு தெளிவாக இருக்கிறார். சூரிய குடும்பம் என்றால் என்ன, சூரியன் பூமியிலிருந்து சூரியன் எவ்வளவு தொலைவில் இருக்கிறது, அதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்னவென்றெல்லாம் இதில் பதிவு செய்திருக்கிறார்.
விண்வெளியை பற்றியும் விண்வெளியினுடைய மனிதர்களை பற்றியும் எழுதியிருக்கிறார். இந்த காலத்தில் விண்வெளியினுடைய விண்வெளி ஓடம், விண்வெளியில் இருக்கக்கூடிய இதுவெல்லாம் எழுதியிருக்கிறார். இன்றைக்கு கூட நம்முடைய இந்தியா விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்புகிறது. ககன்யான் திட்டம் வந்திருக்கிறது. இப்பொழுது 2027ஆம் ஆண்டு விண்வெளிக்கு நாம் மனிதர்களை அனுப்புகிறோம். அப்படிப்பட்ட அந்த வளர்ச்சியை எழுதியிருக்கிறார். விண்வெளியினுடைய வளர்ச்சியை பற்றி எழுதியிருக்கிறார். அடுத்ததாக அணு யுகம் பற்றி இருக்கிறார். அப்பொழுதே அணுவை பற்றியும் அணுவினுடைய பிளவுகள், அணுவினுடைய வளர்ச்சி, அதை பற்றியெல்லாம் இப்பொழுதுதான் நாம் பார்க்கிறோம், செய்தித்தாள்களில் பார்க்கிறோம். உலகம் முழுவதும் அணு உலைகளை பற்றியெல்லாம் பேசுகிறோம். ஜப்பானுடைய அணுவை பற்றி பேசுகிறோம், அணுவை பற்றினுடைய அவசியங்களை பேசுகிறோம், அணுவினுடைய தீமைகளை பற்றி பேசுகிறோம். அப்போதே இவர் இதிலெல்லாம் பதிவு செய்தார். அதற்கடுத்ததாக உயிரினங்கள் ஒரு பகுதி இருக்கிறது. ஒவ்வொரு உயிரினமுடைய பண்பு என்ன, வாழ்வு என்ன, அது எத்தனை ஆண்டுகள் இருக்கும் என்பதையெல்லாம் நிறைந்து கடைசியாக பறக்கும் தட்டை பற்றி எழுதியிருக்கிறார். எப்பேற்பட்ட மனுஷன், பறக்கும் தட்டை பற்றி அந்த காலத்திலேயே குறிப்பிட்டு இருக்கிறார். இப்போது ஏலியன்களை பற்றி பேசுகிறோமே, அப்படிப்பட்ட ஒரு மிக அரிதான ஒரு புத்தகம்தான் இந்த அறிவியல் அரிச்சுவடி. இதை பற்றி நான் மிக விரிவாக தெளிவாக பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. இந்த விஷயத்தை குழந்தைகள் படிக்க வேண்டும். நாம் இப்பொழுதெல்லாம் குழந்தைகளிடத்தில் புத்தகங்களை வழங்குவதற்கே யோசிக்கிறோம், அல்லது அந்த குழந்தைகளுக்கு படிப்பதற்கான வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்தி தர மறுக்கிறோம். உண்மையில் குற்றம் யாரிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் நம்மிடத்தில் தான் இருக்கு. நாம் படிக்கிற இடம், நாம் வாழுகிற இடம், உணவு உண்ணுகிற இடம், நாம் உறங்கப் போகிற இடம், எல்லா இடங்களிலும் புத்தகங்கள் நிறைந்தது. ஒரு குழந்தை பார்க்கிற காட்சியை வைத்துதான் வளர்கிறது. நாம் புத்தகம் படித்தோமானால் குழந்தை புத்தகம், நாம் சிரித்தோமானால் குழந்தை சிரிக்கிறது, நாம் அழுதால் குழந்தை அழுகிறது. புத்தகத்தை படிக்க வைப்பதற்கு ஒரே வழி குழந்தைகளுக்கு புத்தகங்களை கையில் கொடுக்க வேண்டும் என்பதுதான். அந்த வகையில் இந்த அறிவியல் அரிச்சுவடியை அந்த குழந்தைகளிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். இப்படிப்பட்ட புத்தகங்களை எழுதிய நம்முடைய தகடூரானை பற்றி பேசுவதற்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. இன்னும் காலம் இருக்கிறது. நான் தமிழ் கவிஞர் மன்றத்தில் தொடர்ந்து இருக்கிறேன். நான் வருகிற பொழுதெல்லாம் அவரை பற்றிய என்னென்ன சிறப்புகள் இருக்கிறதோ அதையெல்லாம் பற்றி பேசுவோம். அவர் தருமபுரியில் இப்பொழுது எப்படி தமிழ் கவிஞர் மன்றம் இருக்கிறதோ அதே போலவே அவர் தமிழ்ச் சங்கம் ஒன்றை ஏற்படுத்தியிருக்கிற செய்தி நம் இந்த இடத்தில் இருக்கிறது. 1977இல் தருமபுரி தமிழ்ச் சங்கத்தை ஏற்படுத்தி பணி செய்திருக்கிறார். நான் மீண்டும் அவருடைய புத்தகத்தை விட அவருடைய பணிகளை பற்றி நம் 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 என்ப சமகால எழுத்தாளர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் தெரிவிக்கிறேன்.
அவ்வப்போது நாடகங்களை, இப்பொழுது எப்படி நாம் சித்தேரி மலையில் போய் சென்று கவிதை படிக்கிறோமோ, ஒகேனக்கலில் சென்று கவிதை படிக்கிறோமோ, அதே போல அப்போது அவர் நாடகங்களை நடத்தியிருக்கிறார். ஒகேனக்கலில் சென்று நாடகங்களை நடத்தியிருக்கிறார். அரூரில் பொம்மிடியில் நாடகங்களை நடத்தியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெரும் தமிழ் பணியை அவர் செய்திருக்கிறார். நாம் இப்பொழுது கூட நாம் ஒரு பணி இருக்கிறது, தருமபுரியில் தமிழ் வளர்த்தவர்கள் என்கின்ற புத்தகத்தை கூட போடலாம். எத்தனை ஆண்டு காலம் யாரெல்லாம் தருமபுரியில் தமிழுக்காக போராடினார்களோ, தமிழ் வளர்த்தார்களோ, அவர்களையெல்லாம் பதிவு செய்ய வேண்டிய அவசியம், அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நாம் வாழும் காலத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கதைகளாக, கட்டுரைகளாக, இது போன்ற புதினங்களாக எழுதி தருவது என்பது நமக்கானதல்ல, நமக்கான மகிழ்ச்சிக்கானதல்ல, அடுத்த தலைமுறைக்காக. தாமும் என்புற்று அடுத்த தலைமுறைக்கும் வழிகாட்டுதல் பணியை செய்யக்கூடியவர்கள் தான் தமிழ் அறிஞர்கள். அத்தகைய பணியை தொடர்ந்து செய்து வரும் தமிழ் கவிஞர் மன்றம் தமிழ் உலகில், இந்த மண் உலகில் நீண்டு நிலைத்திருக்கும். காரணம், இது உண்மையை பேசுகிறது, இந்த உலகத்திற்கான செய்தி சொல்லுகிறது, அடுத்த தலைமுறைக்கான தமிழ் வழியாக நல்ல பண்புகளை வளர்க்கிறது, வாரந்தோறும் நல்ல புத்தகங்களை அறிமுகம் செய்கிறது. இப்படிப்பட்ட தமிழ் கவிஞர் மன்றம் தொடர்ந்து தமிழ் கூறும் நல்லுலகில் நிலைத்தின்று தமிழர்களுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் உழைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல நேரத்தில் உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தகடூரான் ஐயா அவர்களுடைய எண்ணற்ற நூல்கள் நம்முடைய அரங்கிலே தொடர்ச்சியாக திறனாய்வு செய்து வருகிறோம். அந்த வகையில் அறிவியல் அரிச்சுவடி நூலில் என்ன இருக்கிறது என்பதை முழுமையாக சொல்லவில்லை என்றாலும் கூட தகடூரான் ஐயா அவர்களுடைய பல்வேறு சிறப்புகளையும் அவருடைய எழுத்துப் பணிகளையும் எடுத்து கூறி தகடூரான் ஐயா அவர்களுடைய பெருமைகளை இந்த நிகழ்விலே பதிவு செய்த திறனாய்வாளர் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக ஏற்புரைக்கான நேரம். தகடூரான் ஐயா அவர்கள் குறிப்பாக பெண்ணாகரம் பகுதியில் கூத்தப்பாடி கிராமத்தில் பணியாற்றி கொண்டிருந்த போது அவருடைய மகன் பிறந்த காரணத்தினால் அவருக்கு கூத்தரசன் என்றே பெயர் வைத்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் கூத்தரசன் ஐயா அவர்களுடைய புதல்வர் மருத்துவர் திருவரசன் அவர்களை ஏற்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மாலை வணக்கம் அனைவருக்கும். தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்ற தலைவர் அவர்களுக்கும் மற்ற மன்ற பொறுப்பாளர்களுக்கும் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாரந்தோறும் தமிழ் பணியாற்றும் இந்த திறனாய்வு நிகழ்வுக்கு மிகவும் பாராட்டத்தக்கதாகும்.
இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த நல்லாசிரியர் கூத்தாடிப்பட்டி மா. பழனி அவர்களுக்கும், இந்த அழைப்பிதழ் வடிவமைத்த கோகுல் காளியப்பன் அவர்களுக்கும், ஒருங்கிணைப்பு பணியை செய்து கொண்டிருக்கும் விநாயகம் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது தாத்தா எழுத்துவேந்தர் தகடூரான் உலகறிய செய்யும் வகையில் அவர்களது படைப்புகளை தொடர்ந்து திறனாய்வு செய்து வரும் இந்த அமைப்பிற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்மையில் நடந்த கவிஞர் மன்ற ஆண்டு விழா நிகழ்வில் எனது தாத்தா தகடூரான் பெயரில் மாவட்டத்தில் சிறந்த எழுத்தாளர்களுக்கான விருது வழங்கியது. தமிழ் கவிஞர் மன்றத்திற்கு அதற்கான நிதி உதவி அளித்த மேலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய மருத்துவர் ஈரா செந்தில் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எனது நன்றியை உரித்தாக்கி மகிழ்கிறேன். அறிவியல் அரிச்சுவடி என்ற இந்த நூலினை அறிவியல் சார்ந்த மிகவும் பயனுள்ள நூலாகவும், இது இளைய தலைமுறைக்கு மட்டுமல்ல இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் பயனுள்ள மிக சிறந்த நூலாக அமைந்திருக்கிறது. இவ்வளவு அறிவியல் உண்மைகளை எந்த விதமான தேடுதல்களுக்கான எளிய வழிகள் இல்லாத காலத்திலேயே தேடி பல்வேறு அறிவியல் உண்மைகளை படிக்கின்ற நாம் மலைத்து போகின்றோம். அந்த அளவிற்கு தாத்தா அவர்கள் எழுதி கொடுத்திருப்பதை பார்க்கின்றேன். அவர் மீது நாங்கள் கொண்ட பற்றும் பாசமும் இமயம் போல் உயர்ந்து நிற்கிறது. இந்நூலினை திறனாய்வு செய்த ஐயா கூத்தாடிப்பட்டி கோவிந்தசாமி அவர்கள் எப்போதும் எங்கள் தாத்தா தகடூரான் மீது தீராத பற்று கொண்டவர். அவர் மட்டுமல்ல, கூத்தாடிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த அனைத்து பேரும் எனது தாத்தா கூத்தாடிப்பட்டியிலேயே பணிபுரிந்த காரணத்தால் அவரை நேசிக்கக்கூடியவர்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி மகிழ்கிறேன். ஐயா அவர்கள் இந்த நூலினை திறனாய்வு செய்த மகிழ்ச்சி. திறனாய்வினை கேட்டவர்கள் அனைவரும் படிக்க வேண்டும் என்ற ஆவலை தூண்டும் வகையில் திறனாய்வு செய்து கொடுத்திருக்கிறார். அறிவியல் சார்ந்த சிறப்பான பல்வேறு கருத்துக்களை மிக ஆழமாக எடுத்துச் சொன்ன திறனாய்வுக்கு நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள். மிக சிறப்பாக திறனாய்வு செய்த ஐயா அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்து மகிழ்கிறேன். ஆசிரியர் ஐயா கோவிந்தசாமி அவர்கள் இந்த சமுதாயத்தின் மீது மிகவும் அக்கறை கொண்டவர். அறிவு சார்ந்த செயல்பாடுகளிலும் அறம் சார்ந்த செயல்பாடுகளிலும் இயற்கை சூழல் சார்ந்த செயல்பாடுகளிலும் தன்னை இணைத்து கொண்டு செயல்படக்கூடியவர் என்பதை நாம் எல்லாம் நன்கு நன்கு அறிவோம். இந்த நூலினை திறனாய்வு செய்திட அவர் மிகவும் பொருத்தமானவர் ஆவார். மீண்டும் ஒரு முறை அவருக்கு தமிழ் கவிஞர் மன்றத்தை சேர்ந்த அனைத்து பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மருத்துவர் கூத்தரசன் அவர்களுடைய புதல்வர் திருவரசன் அவர்கள் கூத்தப்பாடி கூத்தாடிப்பட்டியாக மாற்றியிருக்கிறீர்கள், திருத்தம் செய்து கொள்ளவும்.
அதுவும்.
ஒரு வகையில் சரிதான். அதுவும் ஒரு வகையில் சரிதான். கூத்துக்கலையை அந்த மண்ணில்
உங்கள் தந்தையின் பெயர் கூத்தரசன். அந்த கூத்தரசன் பெயர் வருவதற்கு காரணமாக கூத்தப்பாடியில் உங்களுடைய தாத்தா பணிபுரிந்ததுதான் காரணம் என்பது நாங்கள் அறிந்தது. அந்த அடிப்படையில் இனி நீங்கள் கூத்தாடி பட்டி என்பதற்கு பதிலாக கூத்தப்பாடி என்று திருத்திக் கொள்ளுமாறு அன்பு வேண்டுகோளை வைத்து மிக அழகானது ஒரு ஏற்புரை. குறிப்பாக தருமபுரி மாவட்ட தமிழ்க்கவிஞர் மன்றம் நடத்திய ஆண்டு விழாவில் தகடூரான் அறக்கட்டளை சார்பாக விருதுகள் வழங்கி தருமபுரி மாவட்ட தமிழ்க்கவிஞர் மன்றத்தினுடைய ஆண்டு விழாவை மிக வெற்றிகரமான ஒரு விழாவாகவும் தகடூரான் ஐயா அவர்களுடைய அந்த நினைவுகளை எல்லாம் போற்றுகின்ற ஒரு விழாவாகவும் அந்த அரங்கிலே தகடூரான் அறக்கட்டளையானது பல்வேறு விருதுகளை வழங்கி அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் மிக அற்புதமாக செய்து முடித்தது. குறிப்பாக அவருடைய நூல்களை மீண்டும் மறுபதிப்பு செய்து தகடூரான் அறக்கட்டளை மூலமாக அவருடைய எண்ணற்ற பதிப்புகள், எண்ணற்ற படைப்புகள் இன்னும் வெளிவராமல் இருக்கிறது. அதையெல்லாம் தகடூரான் அறக்கட்டளையானது தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் அதை முன்னின்று செய்து கொண்டிருக்கின்ற மருத்துவர் திருவரசன் ஐயா அவர்களுக்கும், அவருக்கு உற்ற வழிகாட்டியாக இருந்து செயல்படுகின்ற அவருடைய மாமனார், நம்முடைய மன்றத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய தமிழ் மகன் பா இளங்கோ ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லி, இந்த அற்புதமானதொரு நிகழ்வில் தொடர்ச்சியாக தகடூரான் ஐயா அவர்களுடைய நூல்களை ஒன்று விடாமல் நாம் திறனாய்வு செய்து விடுவோம் என்ற நம்பிக்கையை நமக்கு இருக்கிறது. 95வது அரங்கில் அறிவியல் அரிச்சுவடி என்ற நூல் திறனாய்வு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் அறிவியல் பார்வையும் அறிவியல் சிந்தனையும் எல்லோரிடமும் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு பல்வேறு அறிவு சிந்தனையோடு செயல்பட வேண்டும், மூட நம்பிக்கைகள் அகற்றப்பட வேண்டும் போன்ற பல நிகழ்வுகளுக்காக பல அமைப்புகள் தொடர்ந்து இந்த சமூகத்தில் பல பணிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அன்றைய ஏறக்குறைய ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அறிவியல் அரிச்சுவடி என்ற ஒரு அற்புதமான ஒரு நூலை எழுதி இந்த சமூகம் பயன்பெற வேண்டும், குழந்தைகள் மாணவர்கள் படித்து பயனடைய வேண்டும் என்பதற்காக ஒரு நல்ல நூலை எழுதி ஐயா அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அதை இப்பொழுது நம்முடைய மன்றமானது அதை மிக அற்புதமாக திறனாய்வுக்கு எடுத்துக்கொண்டது. அனைவருக்கும் மகிழ்ச்சி தான். இந்த நேரத்தில் ஏற்புரை வழங்கிய திருவரசன் ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. தற்பொழுது கேள்வி நேரம்.